நம்முடைய காலத்தே வயலுக்கு வந்தாச்சா?
ஆமாண்ணே,
அடா
வயலுக்கு நான் காலத்தே ஆறு மணிக்கே வந்தேன்.
சரிண்ணே, தொழில் எப்படி போகுது?
தொழில் போக என்ன மூணு மாசத்துல அறுவடை உண்டு.
ஆ,
நம்ம என்ன அதான் காலத்தை இவ்வளோ இதை பார்க்க வயலுக்கு அங்கேருந்து அங்கே வர கிழக்கு வரைக்கும் அடாகி
இதை ஆட்கள் விட்டு பார்க்கலாம்ல?
ஆட்கள் வேலை பார்க்குற பார்க்குறாங்கல்ல.
ஆ
மருந்தடிக்க வந்தேன், மருந்தடிக்க வந்தோம்.
சரி சரி. உங்களை தேடி வீட்டுக்கு போனேன்.
ஆ என்ன விஷயமா?
எல்லாம் ஒரு கல்யாண விஷயமாட்டு பார்க்கறதுக்காண்டி போனேன்.
சரிண்ணா, சரி சரி.
இப்படி பார்க்கலாமா? இரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தது.
ஆ பாருங்க பாருங்க. ஆமாம், இப்போ
அது இப்போ உங்க கொஞ்சம் ஆள் வெளி வெளி ஆள் இருக்கிறிய.
சரி, என்ன சம்மந்தம்னா இப்போ எப்படி என்ன இது தர, என்ன நகை போடுவாங்க, எப்படி இப்படி எப்படின்னு சொல்லுங்க.
எப்படின்னாக்கி ஒரு இரநூறு தருவாங்க மாதிரி காரு, ஒரு இரநூறு பவுன் நகைன்னு சொன்னோம்ல, அது கூட உனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா ஆ தருவாங்க கையில்.
சரிண்ணா, சரி சரி, ஓகே. ஆ சரி சரி. ஆ
மாதிரி வேற உனக்கு என்னென்ன கேட்டினாலும் காரு, இந்த புல்லட்டு அப்படியெல்லாம் தருவாங்க.
சரி சரி சரி.
அது உங்களை மாதிரி தான் அவங்களுக்கும் ஒரு நாற்பது ஐம்பது ஏக்கர் கிடக்கு.
ஆ சரிண்ணா, சரி.
சரிங்களா?
ஆ சரிண்ணா
நாற்பது ஐம்பது ஏக்கர் கிடக்கு. முடிக்கலைன்னா முடிப்போம். எப்படி?
சரிண்ணா, ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் பார்த்து முடிச்சு விடுங்கண்ணா.
ஜாதகத்தை எனக்கு அனுப்பி விடுங்க.
சரிண்ணா, சரி.
சரியா?
உங்கள் என்ன கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களாண்ணா?
இது பேசினா உடனே முடியும்.
சரிண்ணா.
சரியா?
ஆ சரிண்ணா.
மாதிரி இதுல எல்லாமே எல்லாம் கம்ப்ளீட் ஆகுது உங்களுக்கு தானே?
ஆ இது ஐம்பதாண்ணா, தென்னை தென்னை ஒரு எண்பது ஏக்கரில் தென்னைண்ணா நிற்கணா, எல்லாம் நமக்கு தான்.
ஆமா.
அந்த ஏரியா ஃபுல் கண்ட்ரோல் எல்லாமே நமக்கு தானா
சரி சரி சரி. அவைகளுக்கும் ஒரு ஐம்பது ஏக்கர்கிட்ட இருக்கு.
இருக்கா?
ஆமா இருக்கு.
சரிண்ணா, சரி
மாதிரி வீடு ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்கு.
சரிண்ணா, சரி சரி.
அதான் எப்படியும் உங்களுக்கு தந்துடுவாங்க. அது அவங்க அப்பா போய் அவங்க அப்பா அவங்க அம்மா காலத்துக்கு அப்புறம் அது உங்களுக்கு தான் வரும் பார்த்துங்க.
எங்களுக்கு தான் வருமா?
இப்போ இடமும் உங்களுக்கு தந்துடுவோம். ஒரு அது ஒரு ஐம்பது ஏக்கர் கிட்ட வந்துடும்.
சரி, அது அப்போ பரவாயில்ல.
சரிங்களா? இது பார்த்து முடிச்சிருவோம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரி, அப்போ வீட்டில் உங்கள் வீட்டில் பேசுறேன்.
சரி சரி, வீட்டில் பேசுங்க, அம்மா படம் இது.
சரியா? ஆமாம், நான் பேசிட்டு தான் வந்தேன்.
சரிண்ணா, சரி.
பேசுகிறேன். சரிங்களா?
ஆ சரி, ஓகேண்ணா.
உங்கள் பொண்ணுக்கு ஒரு வரன் வந்திருக்கு.
ம்
பையன் நல்ல பையன்தான். கொஞ்சம் வீடு வாசல் வசதியெல்லாம் நல்லா ஏக்கர் கணக்காக நிறையா சொத்து இருக்கு. எப்படி பேசி முடிக்கலாமா?
பேசி முடிக்கலாம். நம்ம வந்து பார்த்துக்கிட்டு விசாரித்து எடுத்து இது என்ன முடிவு வருவோ அது மாதிரி பையனும் ஜாதகத்தை கொண்டாங்க, பொறுத்த இருந்தால் நம்ம பேசி முடிக்கலாம் முடிக்கலாம்.
ஆ முடிக்கலாமா? சரி அப்போ ஆ சரி.
அவளுக்கு தகுதி இருந்தால் கொடுக்கலாம்.
அவங்களும் உங்களுக்கு ஈக்குவல் கணக்காக தான் வருவாங்க.
ஆ
அவங்களுக்கு நல்ல சொத்து வசதி எல்லாம் நிறைய உண்டு பார்த்துங்க.
ஆ சரி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேசி முடிச்சு நம்மளுக்கு ஜாதக பொறுத்த இருந்தோன்னா எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுக்கலாம்.
ஆ ஆ சரி. நான் உங்களை வீட்டில் போய் பார்க்கலான்னு இருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி, அதனால ஒன்றும் இல்லை.
நீங்கள் தோப்புக்கு வந்து நாங்கள் தான் தோப்பில் வச்சு வந்தால பார்க்கணும்.
ஆ நம்ம நாளைக்கு ஜாதகம் கொண்டாங்க, நம்ம பேசி முடிச்சு.
ஆ சரி.
உங்கள் ஊர்லேருந்து ஒரு பையனுக்கு இந்த சம்பந்தம் பேச வேண்டி வந்திருக்கேன். என்னை பிள்ளை கட்டி கொடுக்கணும். அவன் நல்ல பையனா.
ஏ அவன் நல்ல குடிகாரப்பா, அவன் ஆவாத பையன்.
ஆ ம்
அண்ணா இந்த இது ராய்சன் உங்கள் ஊரில் ஒரு அண்ணன் உண்டு இல்லை? ஆனே இந்த இந்த அண்ணனை உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம்.
இவ்வளோ இது எப்படிண்ணே கேரக்டர் எப்படிண்ணே?
என்னத்துக்கு?
இல்லைண்ணே நாங்கள் இந்த சம்மந்தம் இதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம் பார்த்துருங்க. நான் தான் புரோக்கரு.
உங்களை எந்த ஊர்? உங்களை எந்த ஊர்?
எங்களுக்கு வந்து கன்னியாகுமரி. எப்படி கேரக்டர் எப்படிண்ணே?
கேரக்டர் நல்ல கேரக்டர் தான்.
நல்ல கேரக்டர் தானே?
ம்.
சரி இல்லை நாங்கள் சம்மந்தம் பார்க்கறதுக்காக கேட்டாங்க பார்த்துருங்க. நாங்கள் ஏற்கனவே முதல் பேசினோம் போய் இந்த பையனை பற்றி கொஞ்சம் சொன்னாங்களா, கொஞ்சம் நிறைய பேர் என்கிட்ட வந்து சும்மா தப்பாட்டு சொன்னாங்க. அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்க என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா பொண்ணு நாளே கட்டி கொடுத்துட்டு நான் வந்து இதை எடுத்து கொடுத்தேன். ஏன்னா பெரிய இடம் சரிங்களா?
ம்.
நான் இதான்
அந்த ஆற்றுல தண்ணி போகுதா பாரு.
ஆமாம்
அந்த ஆற்றுக்குள்ள கொண்டு அவன் மூளை தள்ளி விட்டுரு பாருன்னா அவனை கட்டி கொடுக்குற பதிலா. சரியா?
ஏமோ கிடையாது.
யாருக்கு அந்த பிள்ளைய அந்த ஆத்துக்குள்ள கொண்டு போட்டுரு பாரு, அவனை கட்டி கொடுக்கண்டாம்.
ஏன் சார் இந்த பையனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அம்மா பார்த்துருக்கேன். என்ன விஷயப்பா?
இல்லை சார், ஒரு சம்மந்தம் விஷயமாட்டு இந்த பையனை பார்க்க நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம்.
என்ன எந்த பையன்?
இப்போ ராய்சனா இது உங்களுக்கு தெரியுங்களா?
அம்மா அவனை தெரியும்.
அந்த கேரக்டர் எப்படி இந்த பையனை பற்றி நிறைய பேர் மோசமாக சொல்லிட்டு இருக்காங்க.
யாரு சொன்னாலும் யாரு?
இந்த ஊரில் விசாரிக்கும் போச்சுமே கொஞ்சம்.
அறியா அறியாத வயசுல செய்த தவறுகளுக்காக இன்னைக்கு வந்து அதை வந்து ஒரு குற்றமாட்டம் நினைக்கக்கூடாது. அவன் ஒரு நல்ல பையன், அவனே ஒரு பையன் இங்கே கிடையாது. மக்களுக்கு நாலு பேருக்கு வந்து அவன் வந்து அறியாத வயசுல செய்த தவறுகளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அதை பெருசா நினைச்சுக்கிட்டு அவன் குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் உண்மை. ஆ அவனுக்கு தாராளம் பொண்ணு கட்டி கொடுக்கலாம். அருமையான பையன்.